ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாட்டு இருக்குது. நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடப்பதையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. இந்த பாட்டு எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, என் கூட பிறந்தது வந்து எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா. எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தது ஒரு அண்ணன் ஒரு அக்கா. அவங்களுக்கு அம்மா அப்பா இருக்குது, எனக்கு அம்மா அப்பா இருக்குது. எனக்கு delivery, second baby delivery. First பையன் வந்து பிறந்து 7 வருஷம் கழிச்சு தான் செகண்ட் பேபி பிறக்கிறான். இப்போ பெரிய பையனுக்கு 8 வயசு, சின்ன பையனுக்கு வந்து 1.25 வயசு. நான் ஏற்கனவே வந்து நான் உங்ககிட்ட அடிக்கடி வந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன். எனக்கு வந்து எப்படின்னா சொந்த ஊருக்கு போகலை, இங்கேயே வச்சு திருநெல்வேலி, எனக்கு சொந்த ஊர் மதுரை. நான் வந்து திருநெல்வேலியே வச்சு டெலிவரி பார்க்குறேன். அப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப வருத்தம். அங்கே வந்து பெத்த பிள்ளைய பார்க்கவா, இப்போ பிறந்து ரெண்டுமே நான் பெத்த பிள்ளை தான், இப்போ பிறந்திருக்கேன் அந்த குழந்தைய பார்க்குறதா இல்லை ஏற்கனவே பிறந்து இருந்த அந்த குழந்தைய பார்க்குறதா அப்படின்ற ஒரே குழப்பம். என்ன அப்படின்னா என் கூட டெலிவரி எப்போ யாரும் இல்லை. டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சொன்ன பிறகு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் கழிச்சு தான் எங்கள் அம்மா வராங்க. அது அன்றைக்கி நான் வீட்லேயே தான் இருக்கிறேன். அப்புறம் போய் அட்மிட் ஆகி ஒரு வழியாக குழந்தையெல்லாம் பிறந்துட்டு பொங்கி தர, சமைச்சு தர, பொங்கி தர யாருமே வரல. எங்கள் என் சைடும் சரி, அம்மா அப்பா சைடும், எங்கள் வீட்டுக்காரோட சைடும் சரி, யாருமே வரவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் மிகப்பெரிய கஷ்டம் அந்த டயத்தில். என்ன அப்படின்னா காலையிலையும் சரி எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடு வாங்கி தரணும் ஹோட்டலில் தான், மதியத்துக்கும் வாங்கி தரணும், நைட்டுக்கும் வாங்கி தரணும் ஹோட்டலில். ஹோட்டல்லேருந்து வந்து வாங்கி தரணும் எனக்கு 3 நேரமும். அப்போ 3 நேரமும் எனக்கு அம்மாவுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரும் ஹோட்டலில் தான் சாப்பிடணும், என்னோட பெரிய பையனும் ஹோட்டலில் தான் சாப்பிடணும். அப்படின்றக்கப்ப நான் வந்து அழுக விரும்பலை, சரியா? அதெல்லாம் அழுதோன்னா ஒரு சீன் போடுறது மாதிரி ஆயிரும். நான் அங்கே இருக்கேன், எனக்கு பிள்ளை பிறந்துருச்சு, எங்கள் அம்மாவும் அங்கே இருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் 3 நேரமும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து தராங்க. எனக்குள்ள ட்ரெஸ்ஸை கூட எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்து துவைக்கிறாங்க. என்னுடைய பெரிய பையன் எப்படின்னா அவங்க டியூட்டி போகணும், அவங்களுக்கு வந்து லீவு கிடைக்கல. என்னுடைய பெரிய பையன் அவங்க காலையில் டியூட்டி போகிறப்ப பெரிய பையன்கிட்ட சொல்லிட்டு போவாங்க, அப்பா வரந்தண்டிக்கும் நீ வீட்டிலே இருமா, நான் அப்பா வந்துடுறேன்னு. என் பெரிய பையன் வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அவனாக குளிச்சு, அந்த டயத்தில் அவனாக குளிக்க ஆரம்பித்து ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்து பாத்ரூம் போகிறதா இருக்கட்டும் எல்லாமே அவனுக்குள்ள வேலையை அவனே செஞ்சிருவான். அப்புறம் டியூட்டி முடிச்சு எங்கள் வீட்டுக்காரர் 8 மணிக்கு வந்த உடனே கடகடன்னு ட்ரெஸ்ஸை மாற்றி சாப்பிட விட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாரு. திருப்பி அவன் ஸ்கூல்லேருந்து வரணும் பார்த்தீங்களா, அப்போது திருப்பி வந்துட்டு அவனாக ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கிளம்பி வீட்டில் இருந்துட்டு அவனாக டியூஷன் போயிட்டு 8 மணி 9 மணிக்கு வருவான். இப்படி தான் அவனை வந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அவன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு 1வது படிக்கிற பையன் இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு தனிமையில் இருந்திருக்கான். இந்த வீட்டில் வந்து தனிமையில் இருந்திருக்கான் என்னுடைய பையன், பெரிய பையன்.
எங்கள் வீட்டுக்காரர் அதே மாதிரி தான் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, அவர் டியூட்டிக்கு லீவு கிடைக்கல. அவரையும் நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல, லீவு கிடைக்கல. என் பெரிய பையனை அவனையும் பார்த்துக்கிட்டு எங்களையும் பார்த்துக்கிட்டு அவ்வளோ பெரிய கஷ்டங்கள். பணம் அப்படின்னா மட்டும்தான் எல்லாரும் வராங்க. பணத்தால் பகை, பணம் தான் பகையாக்கும் அப்படின்வாங்க தெரியுமா? பணன்றா மட்டும்தான் இப்போதைக்கு என்கிட்ட வராங்க எல்லாருமே தவிர ஒரு பாசத்துக்காக யாருமே வரவே இல்லை எனக்கு. இந்த கதையெல்லாம் அதனால என்னென்னா, எனக்கு சி செக்ஷன், ரெண்டுமே சி செக்ஷன் தான். டிஸ்சார்ஜ் டே வந்து 9வது நாள் நான் தான் வந்த உடனே பாத்ரூம் கழுவி, வீடை கழுவி, முட்டை குழம்பு வச்சு, சோறு பொங்கி, தொட்டி கட்டிட்டு, அதுக்கப்புறம் என் பிள்ளைய குளிக்க வச்சு நான் குளிச்சுட்டு அப்புறம் தான் ரெடி ஆகுற மாதிரி ஒரு நிலைமை அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஏன் சமைக்க தெரியலன்னா, அப்போ வந்து ஆட்டோமேட்டிக் சிலிண்டர் வச்சுருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு பற்ற வைக்க தெரியாது. அதனால சமையலெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து கிராமத்தில் வளர்ந்தாலும் அலசி விட தான் தெரியும், மாப்பு போட தெரியாது. அப்படின்னு எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு தெரியலை. ஒரு 20 நாள் வரைக்கும் அப்புறம் கையிட்டே துணி வாஷிங் மிஷின்லையும் போட தெரியல, கையிட்டே துணியை மட்டும் துவைச்சு தருவாங்க. பிள்ளை பிறக்க போதுன்னு தெரியும், நிற மாசம்னு தெரியும் மாமியாருக்கு. ஒரு வாரம் இங்கே தான் இருந்தாங்க. பிள்ளை பிறக்கிற ஒரு வாரத்துக்கு முன்ன வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. பிள்ளை பிறந்தோடனே வருவாங்க, நாங்கள் வந்து 8 வருஷம் பேசலை, ரெண்டாவது பிள்ளைக்கு தான் சேர்ந்துருக்கோம், உடனே வருவாங்க அப்படின்னு பார்த்தோம், வரவே இல்லை. எப்போ வந்தாங்கன்னா ஒரு 15 நாள், 15 நாள் இருக்கும் அப்போ தான் வந்தாங்க. வந்தோடனே 2 நாள் இருந்துட்டு அவங்களும் போயிட்டாங்க. அப்போ தான் எங்கள் அப்பா வராரு. எங்கள் அண்ணன் பொண்டாட்டிலாம் கிட்டத்தட்ட 29 நாள் கழித்து வந்து பார்த்தாங்க. அதனால வந்து எனக்கு வந்து யார் மேலேயுமே உண்மையே சொல்கிறேன், சத்தியம் சத்தியம் சத்தியம். இப்போ வந்து நான் போகிறேன் பேசுகிறேன், எனக்கு வந்து யார் மேலேயுமே பாசமே கிடையாது. இப்போதைக்கு இருக்கிறது என்னுடைய ஃபேமிலி, புருஷன் பிள்ளைகள், அது மட்டும்தான். அப்புறம் வந்து அக்கம் பக்கம் எதிர்த்த வீடு யார் மேலேயும் எந்த ஒரு பாசமும் கிடையாது. அடித்தாலும் பிடிச்சாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி தான். இனிமேல் வந்து தாய் தகப்பனோ யாராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து புருஷனுக்கு அப்புறம் இனி பிள்ளை தான், அப்படி தான் வாழ்க்கை போகுது. மறக்காமல் பாருங்கள். எப்படி இருக்குது இந்த ஸ்டோரி வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நடந்துச்சா இது மாதிரின்னு சொல்லுங்கள். பாய்.